Welcome to Roli studio. Welcome to Roli studio. இந்த ரொம்ப அழகான, சிம்பிளான, பியூட்டிஃபுல்லான, ஒரு எக்கனாமிக்கான, டைம் ரொம்ப கொஞ்சமாக கன்சியூம் பண்ண போகிற ஒரு டிசைன் உங்களோட நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். Very happy and it's a Banaras saree and Banaras டைப்ல ரொம்ப light weight saree, regular wear தான். அதுக்கு இந்த மாதிரி blouse கொடுத்துருந்தாங்க பல்லுவோட பேட்டர்ன்ல. அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு டிசைன் வந்து நான் பிளான் பண்ணேன். ஒன்றும் இல்லை, இந்த ஜரி ஃபுல்லாக காப்பர் கலர்ல இருந்தது. ஸோ காப்பர்ல ரோப் எடுத்துக்கிட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பேட்டர்ன் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். ரோப்ஸ் வந்து எப்பவுமே உங்களுக்கு எம்போஸ்டா நல்லா எடுத்து கொடுக்கும். embroidery தெரிஞ்சால் நீங்கள் embroidery போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி உடன் பட்டன்ஸ் கொஞ்சம் என்கிட்ட இருந்தது. உடன் பட்டன்ஸ்ல நிறைய வருது. ஆனால் குதிரை, மயில் பட்டன்ஸும் வருது, சர்க்குலர் பட்டன்ஸும் நிறைய டிசைன்ஸ் இருக்கும். அதுல வந்து நான் இந்த பேர்டு சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பேர்டை வந்து நம்ம நல்லா ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் ஹோல்ஸும் இருக்கு. ஸோ கொஞ்சமா பீடு போட்டு அந்த ஐஸுக்கு அதெல்லாம் பீடு வர மாதிரி பார்த்துப்போம். ஸோ ரொம்பவே அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரேம்டு குந்தன் ஸ்டோன்ஸ் இருக்கு. அந்த குந்தன் ஸ்டோன் எடுத்து இதுல வந்து ஒட்டிக்க போறோம். நான் இப்போ பிக்சர்ல காமிச்சிருக்க மாதிரி ஒட்டி விடுங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். B7000 come use பண்ணீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க வாட்டர்ல டிப் பண்ணி வச்சீங்கன்னா கூட கொஞ்ச நேரம் ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இந்த மாதிரி ப்ளூல ஆர்கன்ஸா சாட்டின் ரிப்பன் இருக்கு. அந்த சாட்டின் ரிப்பனை ஜஸ்ட் உள்ள குத்தி வெளியே வாங்குறோம், அவ்வளவுதான். ஸோ ரெண்டு பெட்டல் மாதிரி போட்டிருக்கேன் நான். ஸோ ஃபில் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மற்ற இடத்துலயும் நம்ம எம்டி விட்டதுல ஃபில் பண்ணணும். இதெல்லாம் ஜஸ்ட் டெக்னிக்ஸ் தான் நான் சொல்றேன், ஒரு க்ளூஸ் அவ்வளவுதான். மற்றபடி அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்க போறோம், என்னவா நீங்க என்னவே பண்ண போறீங்க, உங்க மைண்ட்ல இருக்கிறதுங்கிறது உங்களோட கிரியேட்டிவிட்டி. காட் உங்களுக்கு கொடுத்த ஒரு வரம், கிஃப்ட் அது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப அழகா டிசைன்ஸ் கிரியேட் பண்ணுங்க. அண்ட் அதை நீங்க போடுங்க. பாக்குறவங்க ரொம்ப ஹாப்பியா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை கேட்கும் போது நமக்கு அதை விட ஹாப்பியா இருக்கும். So happy living. Thanks for வாட்சிங் our videos. Bye.